அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்ககம் நடத்துகின்ற 2026 மார்ச் ஏப்ரல் மாதங்களில் நடைபெறவுள்ள 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வு கால அட்டவணைகளை அரசு தேர்வுகள் இயக்ககம் வெளியிட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதும் மாணவர்கள் எவ்வாறு தங்களுக்கான தேர்வு கால அட்டவணையை இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்வது, தேர்வுகள் எப்போது ஆரம்பமாகின்றது அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. 2026 மார்ச் ஏப்ரல் மாதங்களில் நடைபெறவுள்ள 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான கால அட்டவணை அரசு தேர்வுகள் இயக்ககம் வெளியிட்டுள்ளது. தேர்வு கால அட்டவணையை தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.dge.tn.gov.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு அரசின் அரசு தேர்வுகள் இயக்ககம், டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் தமிழ்நாடு அரசு அரசு தேர்வுகள் இயக்ககம் நடத்துகின்ற அனைத்து விதமான பொது தேர்வுகள் மற்றும் தேர்வு கால அட்டவணை, தேர்வு முடிவுகள் எல்லாமே வெளியிடப்பட்டிருக்கும். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். ஃபர்ஸ்ட்ல நோட்டிபிகேஷன் அப்படிங்கிற ஒரு பாக்ஸ் இருக்கு. இதுல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி நோட்டிபிகேஷன் டைப் அப்படிங்கிற ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இதுல ஃபர்ஸ்ட்ல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கும், பிரஸ் ரிலீஸ் அந்த மாதிரி கொடுத்திருப்பாங்க. இந்த பிரஸ் ரிலீஸ்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பிரஸ் ரிலீஸ் லேட்டஸ்ட் நோட்டிபிகேஷன் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இதுல ஃபர்ஸ்ட்ல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு, March April 2026 public examination time table அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுதான் அந்த டைம் டேபிள், அதாவது 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புக்கான தேர்வு கால அட்டவணை இந்த ஃபைல்ல டீட்டெயிலாக கொடுத்திருக்காங்க. முதலாவதாக 12ஆம் வகுப்புக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. Directorate of government examination Chennai 600006, higher secondary second year +2 public examination March 2026 time table. Examination commence at 10 AM end at 1:15 PM அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. அதாவது தேர்வுகள் காலை 10 மணி முதல் மதியம் 1:15 மணி வரை நடைபெறும். 10 AM to 10:10 AM reading the question papers, 10:10 AM to 10:15 AM verification of particulars by the candidate, 10:15 AM to 1:15 PM duration of the examination. அதாவது 3 மணி நேரம் தேர்வுகள் நடைபெறும். தேர்வு தொடங்கும் நாள் 2/3/2026 மண்டே, பார்ட் 1 தமிழ் மற்றும் இதர மொழி பாடங்கள். 5/3/2026 Thursday, part 2 English. 9/3/2026 Monday, part 3 chemistry, accountancy, geography. 13/3/2026 Friday, part 3 physics, economics, employability skills. 17/3/2026 Tuesday, part 3 mathematics, zoology, commerce, microbiology, nutrition and dietetics, textile and dress designing, food service management, agricultural science, nursing general. 23/3/2026 Monday, part 3 biology, botany, history, business mathematics and statistics, basic electronics engineering, basic civil engineering, basic automobile engineering, basic mechanical engineering, textile technology, office management and secretaryship. 26/3/2026 Thursday, part 3 communicative English, ethics and Indian culture, computer science, computer applications, biochemistry, advanced language Tamil, home science, political science, statistics, nursing vocational, basic electrical engineering. இவ்வாறு 12ஆம் வகுப்புக்கான தேர்வு கால அட்டவணை கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் கீழே higher secondary first year +1 public examination for 2018 to 2025 arrear candidates அவர்களுக்கும் இந்த தேர்வு கால அட்டவணை கொடுக்கப்பட்டுள்ளது மார்ச் 2026. இதுலயும் விவரங்கள் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. Reading the question papers, verification of the particulars by the candidate, duration of the examination. தேர்வு தொடங்கும் நாள் 3/3/2026 வியாழக்கிழமை, பார்ட் 1 தமிழ் மற்றும் இதர மொழி பாடங்கள். இவ்வாறு 27/3/2026 அன்று வரை தேர்வு கால அட்டவணை கொடுக்கப்பட்டுள்ளது 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு. கீழே 10ஆம் வகுப்பு SSLC examination March April 2026 public examination time table கொடுக்கப்பட்டுள்ளது. Examination commence at 10 AM, end at 1:15 PM. 10 AM to 10:10 AM reading the question paper, 10:10 AM to 10:15 AM verification of particulars by the candidate, 10:15 AM to 1:15 PM duration of the examination. 10ஆம் வகுப்பு தேர்வு தொடங்கும் நாள் 11/3/2026 Wednesday, part 1 Tamil மற்றும் இதர மொழி பாடங்கள். 16/3/2026 Monday, part 2 English. 25/3/2026 Wednesday, part 3 mathematics. 30/3/2026 Monday, part 3 science. 2/4/2026 Thursday, part 3 social science. 6/4/2026 Monday, part 4 optional language. இந்த மாதிரி 10ஆம் வகுப்பு SSLC மாணவர்களுக்கான தேர்வு கால அட்டவணை கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே 2026 மார்ச் ஏப்ரல் மாதங்களில் நடைபெறவுள்ள பொதுத் தேர்வு எழுத இருக்கும் 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் இவ்வாறு இணையதளத்திலிருந்து உங்களுக்கான தேர்வு கால அட்டவணைகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.